நார்மலாக நியாயமாக பார்க்குறவங்க விஜய் எதிர்மறை சிந்தனையில் அரசியல் பண்றாரு, சீமான் நேர்மறை ஆற்றல் அரசியல் பண்றாரு, ஒரு கொள்கைகளோட அரசியல் பண்றாரு. அவர் கொள்கை இல்லாமல் பாப்புலாரிட்டியை காசாக்க வந்திருக்கிறாரு, அதை லாபப்படுத்த வந்திருக்கிறாரு. ஸோ அது ரஜினிகாந்தும் அஜித்தும் தங்களோட புகழை விலை பேசி வரல, இவர் வந்து ஒரு வன்மத்தில் எதிர்மறையாக வந்திருக்காருங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. naam tamilar தம்பிகள் எல்லா ஊர்லேயும் கிராமங்கள் எல்லாம் மீட்டிங் போட்டு போட்டு விஜய் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்காரு, சீமான் எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காருங்கிறத தெளிவுபடுத்தி போகிறாங்க. இது சீமானுக்கு முன்னோட 2 மடங்கும் அதற்கு மேலேயும் வாக்குகள் கொண்டு வந்துடும். சீமானுக்கு அரசியல் நுணுக்கமான அரசியல். அவர் தமிழர் அடையாளத்தை முன்னிறுத்தி அந்த அரசியலை பண்றாரு. அதனால அவர் எம்ஜிஆர் மேட்டர்ல விஜய் அடிக்கிறார். நீங்க வந்து எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்கக்கூடிய அரசியலை ஏற்கனவே கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சீமான் எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவார்களை கள்ளி தந்தை ஆக்கினார்னாரு. இப்பவும் விஜய் வந்து நீங்க திருச்சி கிழக்குல நின்னீங்கன்னா 30,000 ஓட்டுல உங்களை தோக்கடிப்போம். நீங்க வந்து கத்தோலிக்க வெள்ளாளர்னு அங்க நிற்க வாரீங்க, நாங்க இந்து வெள்ளாளர்களை திரட்டி தோக்கடிப்போம். இங்க வந்து பாலகிருஷ்ண பிள்ளைன்னு ஒரு வெள்ளாளர் அடைக்கல்ராஜ் குடும்ப டாமினேஷனுக்கு எதிராக திருச்சி முனிசிபாலிட்டியில் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். அப்போ இந்து வெள்ளாளர்கள் மத்தியில் விஜய் ஒரு மதமாற்ற கோஷ்டி, ஒரு மோடிக்கு எதிரான எண்ண ஓட்டங்கள் ஜாஸ்தி உள்ளவங்க, இவங்களை தோக்கடிக்கிறது மஸ்ட்டுங்கிறத நாம திருச்சிக்குள்ள உருவாக்க முடியும். அது இந்து வெள்ளாளர்கள் மட்டுமில்லை, இந்து கள்ளர்கள், இந்து முத்தரையர், ரெட்டியார் எல்லார் மத்தியிலையும் திரட்டி அவரை திருச்சியில் தோக்கடிச்சு காட்ட முடியும்னு நம்ம சொல்றோம். இதுல இதுதான் சீமான மக்கள் வந்து பார்த்தான், இவன் நம்ம கூட நிற்கிறான், நம்ம பிள்ளையா இருக்கிறான், பணம் இல்லை ஒன்றும் இல்லை, ஏழை எளிய மக்களுக்காக நிற்கிறான், புதுசு குறிப்பாக சொன்னா ப்ரோ போராட்டு ஏழைகளுக்காக நிற்கிறான், ஏழைகளை நம்பி நிற்கிறான். இவன் வந்து அசிங்கப்பட்டுருவோம் கேவலப்பட்டுருவோம் அந்த இதெல்லாம் அவன்கிட்ட இல்லை. ஒரு முடிவெடுத்துக்கிட்டு தெளிவாக நிற்கணும்னு நிற்கிறான்னு சொல்லும்போது மக்கள் அதை உணர்றாங்க. அதனால தான் அன்னைக்கு கமலஹாசனுக்கு வாக்கு பலம் என்ன, ஐயா டிடிவிக்கு வாக்கு பலம் என்ன, சீமானுக்கு வாக்கு பலம் என்னங்கிறது நமக்கு தெரியுது. இதே பாதையில தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், விஜய் அவர்கள் அவரோட சனிக்கிழமை தோறும் தமிழ்நாடு சுற்றுப்பயணம் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. இதே வேளையில் வந்து naam tamilar அவர்களும் மலைகளுக்கான மாநாடை வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க. போன முறையும் இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த தேர்வு எழுதுனவர்களுக்கான உரிமை மீட்பு மாநாடு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து மக்களிடம் பெற்றிருந்தது. ஸோ விஜய் அவர்களை விட சீமான் எடுக்கக்கூடிய இஷ்யூக்கள் வந்து களத்தில் எதிரொலிக்க தொடங்கியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
கண்டிப்பா, அதாவது வந்து விஜய் வெறுப்புலையும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவருக்கும் உள்ள திரையுலக பிரச்சனைகளில் அடிப்படையாக கொண்டு ஒரு நெகட்டிவாக தன் பாப்புலாரிட்டியை யூட்டிலைஸ் பண்ணதுக்கு அரசியல் களம் வந்திருக்கிறாரு. சீமான் பாசிட்டிவாக நேர்மறையாக தமிழ், தமிழர், தமிழர் ஆட்சி, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், தமிழினத்தின் உயர்வு, தமிழக மக்களின் பொருளாதார மேன்மை, இப்படி வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர் நிறுவுறது, இப்படி வந்து ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனையோடு வந்துட்டு இருக்காரு. நீர், நிலம், காற்று, பஞ்சபூதங்கள், அவர் என்ன 5 ஆற்றல்களா, 5 பேராற்றல்களா அவர் இதை அது கூட தமிழில் சொல்கிறாரு. அதிர்ஷ்டங்கிறத நல்வாய்ப்புங்கிறாரு. இப்படி அவர் ஒரு ஒட்டுமொத்த ஒரு அமைப்பையே மாற்றணுங்கிற அளவுக்கு சமஸ்கிருத சொல்கள், ஆங்கில சொல்கள் இதெல்லாம் கலந்து பேசுகிறத தமிழ் சொல்ல மேக்சிமம் கொண்டு வரணும்னு, அதிகபட்சம் கொண்டு வரணும்னு அவர் ஒரு நேர்மறை இதோட பண்ணுறார். ஸோ விஜய் சீமான் அந்த கம்பாரிசன், அந்த வேறுபாடு, வன்மம் காழ்ப்புணர்ச்சி கொண்ட பிரியன் இவர் இந்தியா டுடே மணி போன்றவங்களுக்கு தெரியாது. நார்மலாக நியாயமாக பார்க்குறவங்க விஜய் எதிர்மறை சிந்தனையில் அரசியல் பண்ணுறாரு, சீமான் நேர்மறை ஆற்றல் அரசியல் பண்ணுறாரு, ஒரு கொள்கைகளோட அரசியல் பண்ணுறாரு. அவர் கொள்கை இல்லாமல் பாப்புலாரிட்டியை காசாக்க வந்திருக்கிறாரு, அதை லாபப்படுத்த வந்திருக்கிறாரு. ஸோ அது ரஜினிகாந்தும் அஜித்தும் தங்களோட புகழை விலை பேசி வரல. இவர் வந்து புகழை விலை பேசுகிறாரோ இல்லையோ ஒரு வன்மத்தில் எதிர்மறையாக வந்திருக்காருங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. நாம் தமிழர் தம்பிகள் எல்லா ஊர்லேயும் கிராமங்கள் எல்லாம் மீட்டிங் போட்டு போட்டு விஜய் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்காரு, சீமான் எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காருங்கிறத தெளிவுபடுத்தி போகிறாங்க. இது சீமானுக்கு முன்னோட 2 மடங்கும் அதற்கு மேலேயும் வாக்குகள் கொண்டு வந்துடும். விஜய் கம்பாரிசன் சீமானை மிகப்பெரிய அளவு கொண்டு போயிடும். இப்போ சீமான் விஜய் வந்து ஒரு காமெடி அடிக்கிறார். விஜய காங்கிரஸ் விஷயத்தில் விஜய் வாரிசு அரசியல் ஊழலுக்கெல்லாம் அடிபணிஞ்சு போறாருன்னு, அதே மாதிரி அதிமுக ஊழலை விஜய் பேசலைன்னு, அப்போ விஜய் சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சை அரசியல் வியாபாரின்னு விஜய் அடிச்சிடுறாரு. இதை விட எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகளை தன் பக்கம் கொண்டு வரதுலையும் சீமான் வந்து மிக மிக தெளிவாக களமாடுறாரு. சனியன்களுங்கிற அந்த வார்த்தைக்கு தினகரன் கண்டிச்சிருக்கிறாரு, எடப்பாடி கண்டிச்சிருக்கிறாரு. சீமான் இதை பின்வாங்க போறதில்லை, தெளிவாகவே அவர் நிற்பார். அவர் வந்து ஃபேம் உறுதியாக நிற்பார், அன்பேரலல் லீடராட்டு உறுதியாக நிற்பார். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு சீமானுக்கு டார்கெட்டு எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் 1% 8% மேலே வந்திருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு கூட தேனியிலேருந்து ஒரு முக்குலத்தோர் சமூக தம்பி ஈஸ்வரன் பேசினாப்புல, எடப்பாடி ரொம்ப அடிங்கண்ணே, எங்கள் சமுதாயம் எடப்பாடி அடிக்கிறதுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறாங்கண்ணே, தினகரனோட மேலே எடப்பாடி அடிங்கண்ணேன்னு அவர் ஈஸ்வரன்னு தேனியில் உள்ள ஒரு சகோதரர் அவர் பேசினார். ஸோ seeman இப்போ எடப்பாடியை வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதில் கொடநாடு கொலையை பற்றி திருப்புவனம் அஜித்குமார் அந்த நீதி கேட்டுள்ள கூட்டத்தில் பேசும்போது பயங்கர கைத்தட்டு இருந்தது. அது மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றியும் பேசினார். அதிமுக ஊழல் இல்லையாங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இதே கருத்தை விஜய்க்கு எதிராக வைக்கிறார். அப்போ விஜய் சந்தர்ப்பவாத அரசியல் நிலைப்பாடு, எம்ஜிஆர் பேரை சொல்லி கடைசி நேரத்தில் எடப்பாடியோட கூட்டணி வச்சுக்கலாமா அல்லது எடப்பாடி பாஜகவை கலத்தி விட்டுட்டா ஒரு கூட்டணி வச்சுக்கலாமாங்கிற ஒரு அரசியல் பச்சோந்தித்தனம் விஜய்கிட்ட இருக்குது. தெளிவான நேர்மையான ஒரு பார்வை இல்லைங்கிறத காட்டுறாரு. தான் அடுத்த கட்டம் எடப்பாடிக்கு எதிர்கொள்றதுக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பேர் ஏற்பட்டுன்னு சொன்னதும் இது சரியான பார்வை இல்லை. தியாகி இமானுவேல் சேகரன் பேரை கேட்டுட்டு இருக்கும்போது இவர் பசும்பொன் தேவர்னு டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் எதிராக அவர் ஆட்சியில் இருக்கும்போது எதுவுமே கண்டுக்காதவர் பண்ணும்போது சீமான் பாண்டிய நெடுஞ்செழியன்னு நாடார் தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர் யாதவர் இவங்க ஆதரவை இவன் சேர்த்து பெறதுக்கான அரசியல் வியூகத்தை பண்ணுறாரு. பாரதரத்னானி கேட்கும்போது எடப்பாடிக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா பாரதியார் அவர் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், இவர் வ.உ.சி வெள்ளாளர், இவங்களுக்கு ஏன் பாரத ரத்னா காங்கிரஸும் பாஜகவும் கொடுக்கலன்னு காங்கிரஸையும் பாஜகவையும் சேர்த்து அடிக்கிறார். ஸோ சீமானுக்கு அரசியல் நுணுக்கமான அரசியல். அவர் தமிழர் அடையாளத்தை முன்னிறுத்தி அந்த அரசியலை பண்றாரு. அதனால அவர் எம்ஜிஆர் மேட்டரில் விஜய் அடிக்கிறார். நீங்கள் வந்து எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்கக்கூடிய அரசியலை ஏற்கனவே கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சீமான் எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி சாராயவார்களை கள்ளி தந்தை ஆக்கினார்னாரு. இப்பவும் விஜய் வந்து முன்னுக்கு பின் முரணாட்டே செயல்படுறாரு. முதல்ல தத்துவ தலைவர்களாக 5 பேரை வச்சார்.
நிச்சயமா
வேலுநாச்சி அம்மையார், அஞ்சலை அம்மையார், இவங்கள்ட்ட இருந்து பெரியார், இதெல்லாம் ஒரு 5 பேர் வச்சாங்க.
பெரியார்
அதற்கு பிறகு இப்போ திடீர்னு எம்ஜிஆரையும் அண்ணாவையும் இடையில கொண்டு பூத்துறாப்புல.
அண்ணாவையும்
இது சந்தர்ப்பவாதமாட்டும் அரசியல் பச்சோந்தித்தனமாட்டும் அரசியல் வியாபாரத்தனமாட்டும் இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளே குழப்பம். அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை, ஒரு தெளிவு இல்லை. அப்போ கமல்ஹாசன் இப்படித்தான், அந்த மாதிரி விஜய் இருக்கிறாருங்கிறத அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. விஜய் வந்து அதிமுக ஆப்ஷனையும் க்ளோஸ் பண்ணலை, காங்கிரஸ் ஆப்ஷனையும் எதிர்பார்க்கிறாரு. ஸோ அதுக்கு தக்கன ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது naam tamilar எல்லாத்தையும் எதிர்த்து அடிக்கிறதுனால அவங்க அதை எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களால சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க அதிமுக ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டோம், அதிமுக ஆப்ஷன் இல்லைங்கிறது தான் அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி சொல்லும்போது ஸ்டாலின் அடிச்சுக்கிட்டு இந்த கேள்வி கேட்குறவங்களே எடப்பாடிக்கு சாப்பிட்டா கேட்கும்போது எடப்பாடியும் அடிச்சுக்கிட்டு ஜெயலலிதா காலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு பேத்தலுங்கிறத ஏன் சேர்த்து அதை அடிக்கிறார். அதுதான். ஸோ அப்போ அவர் அதில் நோக்கமே வந்து ஒரு தெளிவில்லை. அவர் கட்சி ஆரம்பித்தார், லெட்டர் பேடாக இருந்தார், சிஏ எதிர்ப்பு மட்டும் சொன்னார். சிஏ எதிர்ப்புன்னு மட்டுமா ஒரு இஷ்யூ நாட்டில்?
இல்லை.
ஸோ அதிலே ஒரு சந்தர்ப்பவாதம் தெரியுது. அடுத்தாப்புல விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலேயே நிற்கல. இப்போ இவர் பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, 4 இடத்துல நின்னார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், ஒரு திமுகவோட பிளவு, அது பாகப்பிரிவினை. அதில் திண்டுக்கல்ல நின்னார், கோயம்புத்தூர்ல நின்னார், எல்லா இடத்துல நின்னார், ஜெயிக்கவும் செய்தார். கட்சி நடத்தின சரத்குமார் திருமங்கலத்தில் நின்று எம்ஜிஆருக்கும் நாடியில் விட்டு எனக்கு நாடியில் விட்டுன்னு சொல்லி நோட்டாவுக்கு கீழே ஓட்டு எடுத்தார். ஒரு இந்துத்துவ மதுசூதன பெருமாள் கூட 1000 ஓட்டு எடுத்தார். சரத்குமார் சித்தி, நாட்டாமை, சூரியவம்சம் எல்லாம் சினிமாவை காட்டி இஷ்யூ இல்லாமல் சில 100 ஓட்டுகள் தான் எடுத்தார். அதே போல் கட்சி ஆரம்பித்த வைகோ இடைத்தேர்தலில் நின்னார். பெருந்துறை இடைத்தேர்தலில் அண்ணன் வைகோ ரெண்டாவது வந்தார். தொட்டிய நாயக்கர் சமுதாயம் அண்ணனை தூக்கி விட்டாங்க, ரெண்டாவது வந்தார். தப்பு இல்லை, நான் அது தவறுன்னெலாம் சொல்லக்கூடியவங்க இல்லை, என்னோட கருத்து, என்னோட பார்வையில் இருந்து. அதே மாதிரி அண்ணன் எங்கே நிற்கும்போது கராத்தே தியாகராஜன் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்னால திமுக ரெண்டாவது வந்தாங்க, கராத்தே தியாகராஜன் மூணாவது வந்தார். இவர் வைகோ கேண்டிடேட்டு கலைப்புலி தானு நாலாவது போயிட்டார். ஸோ கட்சி ஆரம்பித்த மற்ற எல்லாருமே இடைத்தேர்தலில் வரும்போது அதை கண்டஸ்ட் பண்ணாமல் இருக்கல. இப்போ விஜய் ஏன் விக்கிரவாண்டியை கண்டஸ்ட் பண்ணலைன்னா வன்னியர் பறையர் போலரைசேஷன் வரும். வன்னியர் பறையர் போலரைசேஷனில் இடையில மாட்டிக்கிட்டோம்னா திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிருமேங்கிறதுக்காக அச்சப்பட்டு தான் அவர் அந்த களத்துக்குள்ளே வரல. பட் அவர் தனக்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாரு, நல்ல கூட்டம் வந்தது. ஆனால் அதோட தாக்கம் வந்து வாக்குப்பதிவு ஒன்றும் குறையில, கூடிட்டு. திமுகவுக்கு வாக்குப்பதிவு கூடிட்டு, நோட்டாவுக்கு வாக்கு குறைஞ்சிடுச்சு. இப்போ குறிப்பாக அப்போ நான் சொன்னேன், கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டியை பொறுத்தவரை வன்னியர் பறையர் போலரைசேஷன் தான். நாம் தமிழரே அப்போ அதில் குழம்பி போயிட்டாங்க. பறையர் கேண்டிடேட்டை விடலாம், அம்பேத்ராஜனை விடலாங்கிற ஒரு எண்ணம் நாம் தமிழர் சீமானுக்கு இருந்தது. அம்பேத்ராஜனை விட்டால் பறையர்கள் தன்னம்பிக்கையோட ஓட்டு போட்டால் எழும்பி போயிடலாம், அது ஓட்டு போடலைன்னா என்ன ஆகுமேங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்குள்ளே அவங்க அபிநயா அந்த டாக்டர், அந்த லேடி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரி, அவங்கள கேண்டிடேட்டாக போட்டாங்க. அவங்க ஏற்கனவே எடுத்த வாக்கை விட 1% தான் அதில் உயர்த்தி இது பண்ணாங்க. அப்போ சீமானே அரசியல் தவறளித்தார். அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னு பேசினார். அது ஜான் ஆரோக்கியசாமி விஜய் தரப்பில் வந்து இவங்க நடுநிலை வைப்பாங்களாம், சீமான் இவருக்கு 20% ஓட்டு இருக்குன்னு பேசணுமா, அந்த மாதிரி அவங்க வேலையை பார்த்தாங்க. பிராண்டிங் ஆட்கள் ஜான் ஆரோக்கியசாமி தான் பெருசாக பார்த்தாப்புல. அப்போ நான் தெளிவாகவே சொன்னேன், இது போலரைசேஷன் தான் நடக்கும், திமுக 55% வாக்குக்கு மேலே உதயசூரியன் வந்துடுவாங்க, பாமக 25% வாக்குக்கு மேலே வருங்கிற கருத்தை நான் அன்னைக்கு முன் வச்சேன். அப்போ அதில் வந்து பாமக 29% போயிட்டாங்க, திமுக 55% வந்தாங்க. அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு தன் கைவசம் வராத வாக்கு மேலே கண்ட்ரோல் கிடையாது. இப்போ விஜயகாந்துக்கு கண்ட்ரோல் இருந்ததுன்னா அவர் வந்து 8.2% வாக்கு எடுத்தார். அதை ஜெயலலிதா அம்மையார் கூட அப்புறம் 2009 10% ஆச்சு. ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சார். கூட்டணியில் வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக வரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றார். அதே மாதிரி பவன் கல்யாண் அவர் 7% வாக்கெடுத்தார். நாயுடும் பவன் கல்யாணும் கூட்டணி சேரும்போது மோடி பிரதமர்னு 50% வாக்குக்கு மேலே எடுத்து அவர் துணை முதலமைச்சரானார். இப்போ வந்து விஜய் வந்து வாக்கை எடுத்துட்டா அந்த எடுத்த வாக்கை வச்சு 29 அவர் தன்னை ஒரு முக்கியத்துவத்தை பெறலாம். அது என்ன வாக்கு வேணாலும் எடுக்கட்டும், மக்களை தீர்ப்பளிக்கட்டு. ஆனால் வாக்கு எடுக்காமலே ஜான் ஆரோக்கியசாமி சில பத்திரிகையாளர்களை பிடிச்சி போலியா பொய்யா மோசடித்தனமாக பண்ணுறாரு. அப்போ 8.3% வாக்கு எடுத்த சீமான 2024 களத்துக்குள்ளே வராத விஜயை வச்சு மட்டப்படுத்துறது, குறைச்சி மதிப்பிடுறது, இந்த வேலையை வந்து இந்தியா டுடே மணி இவர் பிரியன் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான், ஒருத்தர் மூத்த ஒருத்தர் பார்க்கணும், அது வேற விஷயம். தப்பா ஒரு விதை சொல்லும் போது பேரை சொல்லி அவங்க தவற நம்ம அவங்கள குறை சொல்லலை, அவங்க சொல்லக்கூடிய அந்த தவறை சுட்டி காட்டுறோம். அப்போ இது விஜய் அன்ப்ரூவ்டு not டெஸ்டடுங்க தான் உண்மை. நீங்கள் கிளைம் வைக்கலாம், அது என்ன உண்மைங்கிறது வந்து 2026 மே மாதம் தான் தெரியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். எனக்கு அதில் ஒரு பார்வை இருக்கலாம், விஜய் மண் குதிரையாக போயிடுவாருங்கிறது என் பார்வையாக இருக்கலாம், நீங்கள் ஒரு பெரிய ஓடுற குதிரைங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ அவர் 0% தான் இவங்க சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் மாதிரி இருக்காங்க, அதான் உண்மை.
இருக்காரு.
நீங்கள் என்னதான் மறைச்சாலும் 26 நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதா உங்கள் ஓட்டு. நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் ப்ரூவ் பண்ணுறதா உங்கள் ஓட்டு. நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அது குட்டையோ நெட்டையோ அது யாரும் மறுக்க முடியாது. இப்போ ப்ரூவ் பண்ணாத வரை நீங்கள் வந்து ஒரு பிராண்டிங் இதில் வந்து ஒரு டகால்ட்டி வேலை பண்ணுறீங்க. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது ஒரு பொய்யான மோசடியான ஒரு கணக்கை சொன்னீங்க. 12,000க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி இடங்களில் ஒரு 100 இடங்களை போட்டுக்கிட்டு 100 200 போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் சிம்பிளே கிடையாது. அதில் நீங்கள் ஒரு பொய் இதை சொன்னீங்க. சவுக்கு சங்கர்கிட்ட கேட்டேன், அவர் பதில் இல்லை. கஸ்தூரி சங்கர்கிட்ட கேட்டேன், அது பதில் இல்லை. ஆதன் மாதேசிட்ட கேட்டேன், பதில் இல்லை. இப்போ கூட பதில் தருவாங்கன்னா நானே அதை ஏற்றுக்கிட தயாராக இருக்கேன். ஏன்னா காரணம் அவங்க பண்ணுறது மோசடி பிரச்சாரம். இப்பவும் அந்த மோசடி பிரச்சாரத்தை விஜய் தரப்பு வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு 10 கோடி ரூபா கொடுத்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட இதாட்டு அந்த மோசடியை லாஜிக்கோட நான் அதை டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கூட என்ன புதிய தலைமுறையில் தொலைக்காட்சிக்கு பேட்டி கூப்பிட்டாங்க. அதே மாதிரி நியூஸ் 18ல் ராஜ்மோகன் வருவார், வாரீங்களான்னு கேட்டார். ராஜ்மோகன் மேலே எனக்கு ஒன்றும் இல்லை, அவரும் நல்ல பட்டிமன்ற பேச்சாளர், திறமையான சகோதரர். என்ன விமர்சனம் பண்ணி விஜய்கிட்ட அவருக்கு பேர் கிடைக்கும்னா அந்த சகோதரனுக்கு பேர் வரட்டு, எனக்கு என்ன ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த பிராமண தம்பி ஒருத்தனும் அவனுக்கும் என்ன விமர்சனம் பண்ணான்னா விஜய்கிட்ட பேர் வரும்னா பேர் கிடைக்கட்டு. நான் விஜய் சம்பந்தப்பட்ட பேட்டிகளில் வரல, ஏன்னா நான் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு சொல்லுவேன். பல நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சொல்லுவேன். அபிமானம் வேறு, புருவாகுடைய ஓட்டு வேறுன்னு சொல்லுவேன். இதை ஒத்துக்கிடாம ஆட்சி பூச்சின்னு வன்மத்தோட பேசுகிறதாட்டும் காழ்ப்புணர்ச்சியோட பேசுகிறதாட்டும் உண்மையை பேசினாலே சண்டைக்கு வருவாங்க. அதனால் நான் இது டிபேட்டே விஜய் சம்மந்தப்பட்ட டிபேட்டே நான் அவாய்ட் பண்ணிடுவேன். பட் 1 to 1 சில இதுகளில் வரும்போது வந்து சில விளக்கங்களை கொடுப்பேன். எம்ஜிஆர் வேற, விஜய் வேற. எம்ஜிஆர் ஒரு கட்சிக்குள்ளே இருந்து வந்தவர், விஜய் வீட்டில் இருந்து வரக்கூடியவங்க. அதெல்லாம் விளக்கங்களை கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து அவர் தன்னோட முதல் மாநாட்டிலே வந்து கூட்டணிக்கு வந்து அழைப்பிட்டு இருந்தார். இப்போ வரைக்குமே எந்த கட்சியும் வந்து அவரை கூட்டணிக்கு வந்து சேர்த்துக்கிறதோ இல்லை அவர் கூட்டணியில் போய் இணையறதுக்கோ தயாராக இல்லை. மறுபுறம் சீமான் வந்து 234 தனித்து தான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டாரு. ஸோ விஜயோட அந்த நிலைப்பாடு இந்த தேர்தலில் என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. இது எப்படி சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு இது
தான் பேசு பொருளாக இருக்கிறதுக்கும் தன்னை பற்றிய செய்திகள் வருங்கிறதுக்காகவும் அந்த கூட்டணி ஆட்சியில் பங்குங்கிறத சொன்னார். அது இன்றைக்கும் அவருக்கு வந்து பேசு பொருளாக இருக்குது. காங்கிரஸ் வர போகிறாங்க, 117 117 விஜய் கூட கூட்டணி. எப்படிங்க காங்கிரஸ் பல நிரூபிக்காத விஜய் பக்கம் வருவாங்க?
ஆல்ரெடி சக்ஸஸ் டீமில் வேற இருக்காங்க.
வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் MP post, MLA post. Stalin டெல்லிக்கு போனாலே, கட்சி அலுவலகம் திறக்க வந்தாலே சோனியா காந்தியும் வந்து நின்றுடுறாங்க. அதே மாதிரி கனிமொழி தலைமையில் ஒரு சின்ன போராட்டம் பண்ணாலும் சட்டமன்ற மக்களவை காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியே வந்து அங்கே நின்றுடுறாரு. ஸோ அவங்க பெரிய அளவுக்கு ஸ்டாலினை மதிக்கிறாங்க, உண்மைதானே. இப்போ நீங்கள் 22 எம்பி அவங்கள்ட்ட இருக்குங்க. நம்ம நியாயமாக பேசணும். எந்த நேரமும் தனக்கு பிரச்சனை வந்துடலாம். அதனால் ஸ்டாலின்ட்ட தான் போய் உதவி கேட்கணும்னு ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய, மோடி வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை ஸ்டாலின் கொடுத்துருக்கிறாப்புல. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கூட பிடிஎம் இதில் வந்து அந்த இலக்கணேசனுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த உயரிய மரியாதையை புரோட்டோகால் எல்லாமே எப்படியும் பண்ணலாம். அதை வந்து ஸ்டாலின்ட்ட கொடுத்துருக்காருங்கிறத சீமான் சொல்கிறாப்புல. அவன் நீங்கள் தான் பிடிஎம்ங்கிறதுக்காக. அதை நீங்கள் உண்மையிலே பார்க்கணும்னா சீமான் சொன்ன மற்ற யாரையும் மதிக்காமல் ஸ்டாலினை மதித்து மோடி தான் இறங்கி வந்து செய்திருக்கிறார். மோடி தான் இறங்கி வர்றாரு ஸ்டாலின்கிட்ட. அதுதான் உண்மை. ஏன் இறங்கி வர்றாருன்னா 22 எம்பி இருக்கு. நாளைக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, 69 இந்திரா காந்திக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஆலிவர் ரோட்டில் வந்து உண்மை, நம்ம உண்மையை நடந்த விஷயத்தில் உண்மையை மறைச்சி பேசக்கூடாது. ஆலிவர் ரோட்டில் வந்து கலைஞர் கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணலாம், எனக்கு பிரதமர் பதவியே போயிடும், காமராஜ் சஞ்சீவ் ரெட்டி எல்லாம் என்ன காலி பண்ணிடுவாங்க, நீங்கள் எப்படியாவது என்ன சப்போர்ட் பண்ணுங்கன்னு கையை பிடிச்சி கஞ்சதும் இது பிராமணரான விவி கிரிக்கு, அது திராவிடம் பிராமணர் இதில் கலைஞருக்கு லாபம் வருமேன்னு பிராமணரான விவி கிரிக்கும் பிராமணரான இந்திரா காந்திக்கும் சப்போர்ட் கொடுத்தார். கொள்கை இல்லை, அவருக்கு அதில் முக்கியத்துவம். அந்த முக்கியத்துவத்தை அவர் கலைஞர் பெற்றார். அந்த மாதிரி இப்படி ஒரு சூழல் வந்ததுன்னா ஸ்டாலின் கூட 22 தான் முக்கியம். ஆக இந்த 22ம் எந்த சூழ்நிலையிலும் மோடி பக்கம் போயிடக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமையும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரேவந்த் ரெட்டி சீஃப் மினிஸ்டர் அவரை அனுப்பி வச்சு ஸ்டாலினை போட சொல்றாங்க. நீங்க ஒரு பெரம்பலூர் தலைவர், இவங்கெல்லாம் அதிகாரத்தில் உள்ள காங்கிரஸுக்கு கட்டுப்படவே மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. காங்கிரஸ் வந்து திமுக கூட போகும் முன்னாடி இங்கே கன்னியாகுமரியில் மட்டும்தான் டெபாசிட்டே கிடைச்சிது. கட்சி வசந்தகுமார் விஜய் வசந்தோட பாதம்.
நிச்சயம்.
ஸோ காங்கிரஸ் அதை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி விஜய் நினைக்கிற மாதிரி அதிமுகவும் விஜயை சேர்த்துக்குவாங்களாங்கிறது, அதுவும் சப்போஸ் விஜய் வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் நின்று ஒரு கணிசமான வாக்கு எடுத்திருப்பாருன்னா அந்த வாக்குக்கு தக்கன சீட்டு கொடுப்பாங்க.
நீங்கள் வேற அப்பயே சொல்லியிருந்தீங்க இந்த விஷயத்த,
நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் வந்து சிவாஜி ஜானகியை சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிட்டுன்னா
ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ஒன்றுமே இல்லாமல் போயிருமில்ல. அப்போ அவர் எடுத்த ஓட்டுக்கு விஜய்க்கு சீட்டு கொடுக்க மாட்டே ஆயிருமில்ல. அப்போ நீங்கள் 24 நிற்காதது தப்பு. ஸோ விஜய்க்கு வந்து பாப்புலாரிட்டி இருக்குது, ரசிகர்கள் கூட்டம் வருது, அது விழுந்தாதான் ஓட்டு. பட் இவங்க வந்து அதை ப்ரொமோட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அரசியல் களத்துக்குள்ளே அதெல்லாம் இயல்பான ஒன்று தான்.
சார், நீங்கள் வந்து அவரை எந்த தொகுதியில் நின்னாலும் அந்த 30,000 வாக்குகளில் தோற்கடிப்பேன் விஜய் அப்படின்ற ஒரு சவால் வந்து விட்டுருந்தீங்க. அதை பற்றி நம்ம பேசும்போது அது வந்து மக்கள் இதே ஒரு வரவேற்பையும் பெற்றிருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. எதன் அடிப்படையில் சார் இந்த சவாலை வந்து இதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக டிக்ளேர் பண்ணீங்கன்றது?
இல்லை, இது விஜய் வந்து தேவையில்லாத வேலைகளை செய்தார். ரவீந்திரன் துரைசாமிக்கு சொட்டத்தலைன்னு, எப்போ நான் விக்கா வச்சுருக்கேன், இல்லை தாடி வளர்த்துருக்கேனா, இல்லை பெரிய மீசை வச்சுருக்கேனா? நான் விருதுநகரில் படிக்கும்போது, எனக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம், விருதுநகரில் படிக்கும்போது கன்னியாகுமரியில் ஸ்வீட் வாட்டர் கிணறு எல்லாமே நல்ல இனிப்பான தண்ணி. அதில் குளித்த நான் வந்து விருதுநகரில் குளிக்கும்போது சால்ட் வாட்டரில் முடி கொட்ட ஆரம்பிச்சிட்டு. அப்போ நான் விருதுநகரில் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எனக்கு வயசு என்ன,
18, 19 இருக்கும்.
அந்த வயசுலேயே நான் வந்து முடி கொட்டுறதை பற்றி கவலைப்படலை, தாடி வளர்க்கலை, மீசை வளர்க்கலை, இன்னைக்கு வர அப்படி தான் இருப்பேன். அது தாடி வளர்க்குறதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம வெளிப்படையாக தான் இருக்கிறோம், நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உருவக்கேலி பண்ணுற மாதிரி ரவீந்திர துரைசாமியை சொட்டத்தலைன்னு எழுதுன்னு விஜய் ஜோசப் விஜயும் ஜான் ஆரோக்கியசாமி சொன்னால் என்னப்பா நியாயம்? ஜான் ஆரோக்கியசாமிக்கு தலையில் நிறைய முடி உண்டு, சரி அவராவது சொன்னால் பரவாயில்ல. விஜய் வழுக்கத்தலையை மறைக்கிறதுக்கு வெக்கு வச்சுக்கிட்டு விஜய் ப்ரோ சொட்டத்தலையாக இருந்துக்கிட்டு தப்பு இல்லை. உங்கள் சினிமா தொழிலுக்கு, உங்கள் வளர்ச்சிக்கு, உங்கள் வருமானத்துக்கு நீங்கள் வச்சு தான் தீரணும். அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது ஒவ்வொரு நடிகர்களுக்கு ஸ்டைலு. முத்துராமன் டோப்பா வச்சுட்டு தான் வருவார், சத்யராஜ் டோப்பா வைக்க மாட்டார். அது ஒவ்வொரு நடிகர்களுக்குடைய அந்த தன்மை உங்கள் இமேஜை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு இல்லை. பட்டு நீங்களே உங்கள் ஆட்களை விட்டுக்கிட்டு Raveendran Duraisamy மேலே விமர்சனம் பண்ணுறது நியாயமா? இதே மாதிரி நம்மளை தூண்டி விட்டு நாம் வளர்த்து விட்ட ஒரு பையன், மதுரைக்கார ஒரு பையனை விட்டுக்கிட்டு நாம் என்ன சொல்ல வந்தோம்? ரஜினிகாந்த் தோத்த இடத்துல Raveendran Duraisamy ஜெயித்தான். ரஜினிகாந்த் 2004 தனக்கு உள்ள செல்வாக்கு வலையை ராமதாஸை தோக்கடிக்குன்னு அவர் ஒரு கருத்தை சொல்லும்போது ராமதாஸ் வந்து 50% வாக்கெடுத்து அவ்வளோ தொகுதியிலையும் ஜெயித்துட்டார். ரஜினிகாந்துக்கு கேண்டிடேட்டு தடா பெரியசாமி சிதம்பரத்தில் டெபாசிட் இழந்துட்டார். அப்போ ரஜினிகாந்த் ஆதரிச்ச கேண்டிடேட். அதே ராமதாஸை 2009ஆம் ஆண்டு வன்னியர் அல்லாத பிற ஜாதிகளை நான் கிருஷ்ணகாந்தன் யாதவ், அன்பாளன் யாதவ், உடையார் சங்கம், வாண்டையார் கள்ளர் சமூக ஆதரவு, அகமுடையார் சங்கங்கள், கிராமணி சமூக சான்றோர் குல கிராமணி சமூக ஆதரவு, மண்பாண்டம் செய்யக்கூடிய உடையார் சமூக ஆதரவு, அந்த பர்கவ குல உடையார் ஆதரவு, ஜி.கே. வாசனுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர், கஞ்சம் ரெட்டி சங்கம், கவரா நாயுடு சங்கம், இப்படி எல்லா சங்கத்தை சேர்ந்த தலைவர்களையும் ஆர்கனைஸ் பண்ணி பாமகவை திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி முக்கியத்துவம் கொடுக்கறனால மற்ற ஜாதிகளுக்குள்ள நஷ்டங்களை சொல்லி நாங்கள் தோக்கடிச்சோம். என்ன சொல்ல வந்தோம்னா, ரஜினிகாந்த் தோத்த இடத்துல Raveendran Duraisamy ஜெயித்தான், Raveendran Duraisamy டீம் ஜெயித்து அது அன்பாளன் யாதவுக்கும் கிருஷ்ணகாந்த் யாதவுக்கும் என் நன்றியை நான் அந்த இடத்துக்குள்ள செய்கிறேன். வட தமிழகத்தில் உள்ள வந்தவாசியில் உள்ள யாதவர் அந்த அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், தென் மாவட்டத்தில் உள்ள யாதவ், இங்கே இவங்க வந்து மற்ற ஜாதிகளின் பாதிப்பை பிரச்சாரம் பண்ணி 2009 டாக்டர் ஐயாவுக்கு எதிராக மனித நீதிக்கு மனித நாம் செயல்பட்ட ஒரு விதம். அப்போ ரஜினிகாந்த் தோத்த இடத்துல எங்கள் கருத்தியல் ஜெயித்து சமூக உணர்வை ஃபீல்டை தெரிஞ்சு நாங்கள் ஜெயித்தோம்னு சொல்ல வரும்போது நீ ரஜினிகாந்தை பற்றி அப்படி பேசுன, விஜயை பற்றி இப்படி பேசுகிறேன்னு தேவையில்லாத ஒரு சண்டையை இவர் ஜான் ஆரோக்கியசாமி தூண்டி விட்டு அந்த பிராமின் பையன் ஒருத்தன்ட்டையும் இந்த யாதவ தம்பிக்கிட்டையும் தூண்டி விட்டு நமக்கு எதிராக இது பண்ணார். அது மாதிரி அந்த மணிகண்டன் வீராசாமி, அந்த இவர் ஜெகதீஸ்வரன், இவங்கள்ட்ட எல்லாத்துட்டுமே Raveendran Duraisamy யை விட்டுறாத, Raveendran Duraisamy க்கு எதிராக வம்பு வழங்கன்னு சொல்லி விட்டுருக்கா. அப்போ விஜய் நம்ம என்ன சொல்கிறோன்னா டேட்டா சொல்கிறோம், டேட்டா படி இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லும்போது புள்ளி விவரம் நம்ம சொல்கிறது விஜயால் தாங்க முடியல. ஸோ புள்ளி விவர புள்ளிகள் நம்மளை அடிக்கிறார். அப்போ நம்ம வந்து ஃபைனலாக நம்ம யாருன்னு காட்டுறதுக்கு நீங்கள் ஈரோடு நீங்கள் திருச்சி கிழக்கில் நின்னீங்கன்னா 30,000 ஓட்டில் உங்களை தோக்கடிப்போம். நீங்கள் வந்து கத்தோலிக்க வெள்ளாளர்னு அங்கே நிற்க வாரீங்க, நாங்கள் இந்து வெள்ளாளர்களை திரட்டி தோக்கடிப்போம். ஏற்கனவே பழனிவேல்ராஜனுக்கு ஐயா தாளிங்க நாடார் அறிக்கை விட்ட பிறகு சாமுவேல் ஜேம்ஸ் பட்ரிக்கு தர்மராஜ் சிந்தாசம் ரெண்டு கிறிஸ்தவர்கள் எடுத்த வாக்கை விட அதிக வாக்கெடுத்து 50-55% வாக்கெடுத்து கிராஜுவேட்ஸ் கான்ஸ்டுவன்சியில் மதுரை இதில் பழனிவேல்ராஜன் ஜெயித்தார். திமுக காரர் என்றாலும் இந்து முன்னணி அவர் ஆதரிச்சது. அதே மாதிரி இங்கே வந்து பாலகிருஷ்ண பிள்ளைன்னு ஒரு வெள்ளாளர் அடைக்கல்ராஜ் குடும்ப டாமினேஷனுக்கு எதிராக திருச்சி முனிசிபாலிட்டியில் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். அப்போ இந்து வெள்ளாளர்கள் மத்தியில் விஜய் ஒரு மதமாற்ற கோஷ்டி, ஒரு ஒரு மோடிக்கு எதிரான எண்ண ஓட்டங்கள் ஜாஸ்தி உள்ளவங்க, இவங்களை தோக்கடிக்கிறது மஸ்ட்டுங்கிறத நாம் திருச்சிக்குள்ளே உருவாக்க முடியும். அது இந்து வெள்ளாளர்கள் மட்டுமில்லை, இந்து கள்ளர்கள், இந்து முத்தரையர், ரெட்டியார் எல்லார் மத்தியிலையும் திரட்டி அவரை திருச்சியில் தோக்கடிச்சு காட்ட முடியும்னு நம்ம சொல்கிறோம். இதில் விஜயகாந்த் ஜெயித்தாருன்னா அவர் பாமக எதிர்ப்பில் ஜெயித்தார். அவர் தோக்கடிச்சது பாமகவை. இங்கே கமல்ஹாசன் நல்ல ஓட்டு எடுத்தாருன்னா அங்கே நின்னது காங்கிரஸ். ஸோ இங்கே தினகரன் நல்ல ஓட்டு எடுத்தாருன்னா நின்னது கம்யூனிஸ்ட். இப்போ இவரை தோக்கடிக்கிறதுக்கு என்ன வியூகம் பண்ண முடியும்? அது இது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். இப்போ நீங்கள் ஸ்டாலின் போன்றவங்கெல்லாம் அந்த இடத்துக்குள்ள எப்படி வியூகம் அமைக்கணுமோ அந்த வியூகத்தை அமைப்பாங்க. ஸோ 30,000 ஓட்டில் விஜயை தோக்கடிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியமே கிடையாது. தெளிவாகவே அதை செய்ய முடியும்னு எனக்கு தெரியும்.
சார், பல்லர்கள் தெளிவாக நேரத்துங்க.
நன்றி.